இரண்டாவதாக அல்லாஹ் தூதர் சொல்லக்கூடியது ஒரு அருமையான விஷயம் என்னென்றால், எப்போதெல்லாம் நீங்கள் ஒருவரை மன்னித்து விடுகின்றீர்களோ அப்போதெல்லாம் அல்லாஹ் உங்களுடைய கௌரவத்தை அதிகப்படுத்துகின்றான். மன்னிப்புக்கும் கௌரவத்துக்கும் முடிச்சு போட்டு அல்லாஹ்வோட தூதர் ரெண்டாவது விஷயத்தை சொன்னாங்க. எப்போதெல்லாம் நீங்கள் ஒருவரை மன்னித்து விடுகின்றீர்களோ அப்பொழுதெல்லாம் உங்களுடைய கௌரவத்தை அல்லாஹ் அதிகப்படுத்துகின்றான். பெரும்பாலும் நம்ம மன்னிக்க மாட்டோம். என்ன தெரியுமா? கௌரவ பிரச்சனை தான். அதுதான் ஒருத்தர் அங்கே குணம் வச்சுட்டாங்க, கௌரவத்தை வச்சுட்டாங்க. நான் போய் மன்னிப்பு கேட்கவா அப்படின்னு என்னது? இது என்னது? கௌரவம் பார்க்குற வேலை, கௌரவம் பார்க்குற வேலை. அப்போ அழகாக சொல்கிறாங்க, நீங்கள் மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் மன்னிக்க கற்றுக்கொண்டால் அல்லாஹ் அதன் மூலம் உங்களை என்ன மாட்டான், சிறுமைப்படுத்த போவதில்லை. உங்களுடைய கௌரவத்தை, உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி விடுவான். இதையெல்லாம் சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க? அப்படியே கண்கூடாக உணர்ந்தாங்க, கண்கூடாக உணர்ந்தாங்க. அவங்க வந்து அதை நடைமுறைப்படுத்தினாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒரு போருக்கு போயிட்டு வரும்போது பின்தங்கியிருந்தாங்க. லேட்டாக ஒரு மாலையை காணாக்கிட்டு அதை தேட வரும்போது அவங்க எல்லாரும் தெரிஞ்ச சம்பவம், நேரடியாக சின்ன சின்ன சொல்லிட்டு வந்துடுறேன் நான். அந்த மாலையை தேடி அவங்க தாமதமானதுனால இரவு எல்லோரும் வந்த பின்னால் தங்கி மறுநாள் பாதுகாப்புக்காக அல்லாஹ்வோட தூரம் அனுப்பப்பட்ட ஒரு நபரோடு, ஒரு சஹாபியோடு பத்திரமாக கொண்டாந்து சேர்க்கப்படுறாங்க. இங்கே இருக்க சமுதாய மக்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அந்த நபருக்கும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கும் சம்பந்தப்படுத்தி இவர் இருவருக்கும் தொடர்பு இருப்பதாக ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசிக்கொண்டே இருந்தார்கள். இந்த பிரச்சனை பெருசாகிடுச்சு. அல்லாஹ்வின் தூதர் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்விடத்துலேருந்து இதுக்கு ஒரு பதில் வரந்தனையும் நீ உங்களுடைய வாப்பா வீட்டில் போயிருன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஒரு மாத காலம் அங்கே தான் இருந்தாங்க. இதை சுற்றி கவனிக்கும் பொழுது என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, இந்த வதந்தி யார் கிளப்பினார் என்றால் ஒரு 4 பேர். வதந்தி கிளப்பியது யாரு? 4 பேர். அந்த 4 பேரில் மிகவும் யாருக்கு நெருக்கமானவங்க, குடும்பத்தாருக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொந்தக்காரங்க. அவங்க மகன் தானே அது, அவங்க குடும்பத்திலே இருந்து தான் பேசுகிறாங்க. இது அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டில் வேலைக்கு வரக்கூடிய ஒரு பெண்மணியின் மூலமாக யார் யார் பேசுகிறாங்க லிஸ்ட்டு வந்துடுது. அவர் அந்த அம்மாவோட பையனும் பேசியிருக்கிறான். அந்த பையன் மூலமாக அந்த அம்மாவுக்கு தெரிந்து மிஞ்சினது யாரெல்லாம் ஒரு கூட்டு என்பதை தெளிவாக செய்தி வந்துருச்சு. யாரு காதுக்கு இது போகுது? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு காதுக்கு போகுது. இதில் என்ன ஒரு துரதிருஷ்டம்னு சொன்னால், யார் அதில் முக்கியமான நபரோ அவருக்கு மாதா மாதம் குடும்ப செலவுக்கான உதவித்தொகை யார் வழங்கிக்கிட்டு இருக்கா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வழங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு அடிப்படையில் என்ன வரும்? நான் உதவி செய்கிற மாதம் மாதம் என்கிட்டே வாங்கி சாப்பிட்டுட்டு என் புள்ள மேலே வேறு எந்த பழி சொல்லிட்டா கூட பிரச்சனை இல்லை, விட்டுருப்பாங்க, அல்லா அறிஞ்சவனாக இருக்கான். இதை ஏன் அவங்க வருத்தப்பட்டாங்க அப்படின்னா, மான ஒழுக்கம் சம்மந்தப்பட்ட குற்றச்சாட்டு யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதன் அடிப்படையில் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், இனிமேல் நான் என்ன செய்ய போகிறதில்ல, அவருக்கு உதவி செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
ரொம்ப முக்கியமான விஷயம். அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்கின்றேன் என்று சொன்ன உடனே அல்லாஹ் என்ன செய்கிறான் பாருங்க. அல்லாஹ் கூடவே இருக்கிறான், பார்த்துக்கிட்டே இருக்கிறான், கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்கிறது இது இந்த சம்பவங்களை வச்சு தான் விளக்க முடியும். உடனே அல்லாஹ் என்ன செஞ்சால் சத்தியம் பண்ணணும்னு வசனத்தை இறக்கிட்டான். வசனம் என்ன சொல்லுது பாருங்க. வலா யஹ்தலி ஊலுல் ஃபல்லி மின்கும் வஸ்ஆத்தி ஐ யுக்து ஊலில் குர்ஃபா வல் மசாக்கீன வல் முஜாஹிரீன ஃபி சபீலில்லாஹ் வல் யக்ஃபு வல் யஸ்ஃபஹு துஹிப்பூன ஐ யக்ஃபிர் லஹு லக்கும் வல்லாஹு கஃபூரு ரஹீம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொதுவான செய்தியை சொல்வது போல சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஒரு செய்தி வந்து என்னன்னா, அல்லாஹ்வுடைய ஸ்டைலும் வந்து இப்படித்தான் இருக்கும். அல்லாஹ்வுடைய நமூனா, அல்லாஹ்வுடைய தூதரோட நாசுக்கால சொல்கிறா பாருங்க. மன்னிச்சிருக்க, ஏன் கொடுக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணுறீங்க, மன்னித்து விடுங்கள்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து வைக்கக்கூடிய வார்த்தை தான் மிகவும் ஒரு உளவியல் ரீதியான அற்புதமான வார்த்தை. அல்லாஹ் கேட்குறான், அல்லாஹ் உங்கள் பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? இப்போ இதே மாதிரி அல்லாஹ் அடியான்ட்ட வந்து வீம்பு பிடிச்சி கௌரவம் பிடிச்சி அதெல்லாம் முடியாது, நீ வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னு அல்லாஹ் உடனுக்குடன் நேரடி வசனமே இருக்குது. அல்லாஹ் உடனுக்குடன் தண்டிப்பதாக இருந்தால் உங்களில் ஒருவரும் மிஞ்ச மாட்டீங்க. அல்லாஹ் நம்ம மேலே கருணங்க எல்லாம் அதே இதில் சொல்கிறான் பாருங்க. உங்கள் தவிர உங்கள் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க விரும்ப மாட்டீங்களா? அப்புறம் என்ன அர்த்தம்? ரெண்டு அர்த்தம். விரும்புவீங்க ஒன்று, நம்ம யாரும் பரிசுத்தமானவங்க இல்லைங்கிறது ரெண்டு. அதாவது வார்த்தைக்குள்ள வார்த்தைக்குள்ள வார்த்தை, அல்லாஹ்வுடைய வார்த்தை அடுக்கடுக்காக இருக்கும். ஒன்றொன்றா எடுத்து வெளியே வைக்கும் பொழுது ஒன்று ஒன்றா தெரிய வரும். அல்லாஹ் அழகாக கேட்குறான், உங்கள் பாவத்தை மன்னிக்க விரும்ப மாட்டீங்களா என்று சொன்ன உடனேயே அல்லாஹ் என்ன சொன்னான், அல்லாஹ் மிக்க மன்னிக்கவன், உங்கள் மேலே அன்புடன் சொல்லி முடிச்சுட்டான் வசனத்தை. இந்த வசனம் இறங்கியிருக்கு, அல்லாஹ்வோட தூதர் ஓதி காட்டுறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு புரிஞ்சிருச்சு, ஆஹா அல்லாஹ் நமக்கு தான் சாட்டை சொல்லட்டுறான். உடனடியாக செஞ்சாங்க தெரியுமா? அல்லாவின் மீது பண்ணிய சத்தியத்தை நான் செய்தேன், அல்லாவை கொண்டே முறித்து விடுகின்றேன், நான் உதவி செய்வேன், நிறுத்த மாட்டேன்ட்டான். சுப்ஹானல்லாஹ். இங்கே தான் கவனிக்கணும் என்ன அப்படின்னா, இந்த மனப்பான்மை நமக்கு வருமா? நீ நம்மெல்லாம் பகையும் பிரியுமா பிரிஞ்சு கிடக்கும், என்ன காரணம்? நான் பெரியவனா நீ பெரியவனா? என்கிட்ட வாங்கி தின்ன உனக்கு இவ்வளோ திமுறா? அதை தொடர்ந்து நிறைய வார்த்தைகள்லாம் பேசுவோம், திட்டுவோம், உதவி செய்ய மாட்டோம், திரும்ப கேட்டால் கூட கொடுக்க மாட்டோம். அல்லாஹ் எப்படி அவங்களுடைய மனசை ஒரு அழகான முறையில் நகர்த்துறான் பாருங்க. ஒரே வார்த்தை தான் அல்லாஹ் கேட்டான், சத்தியம் செய்திருக்கீங்களா, அவங்களை மன்னிக்க மாட்டீங்களா, அல்லாஹ் உங்கள் பாவத்தை மன்னிக்க விரும்ப மாட்டீங்களான்னு கேட்ட உடனே அப்படியே விளங்கிருச்சு விஷயம். ஆஹா, இது அல்லாஹ் எனக்கு தான் சொல்கிறான், நிச்சயமாக நான் கொடுப்பேன் என்று சத்தியத்தை முறித்து கொண்டதை பார்க்கும். இதுதான் அல்லாஹ் தூதர் சொன்ன இரண்டாவது விஷயம். என்ன தெரியுமா? நீங்கள் ஒருவரை மன்னித்து விடுகிறானால் அல்லாஹ் உங்களுடைய கௌரவத்தை அதிகப்படுத்துகின்றான். அப்ப பாருங்க, எங்கள் இதில் என்ன கௌரவம் இருக்குது தெரியுதா?
அல்லாஹ் உண்மையிலேயே இவர் செய்த தவறுன்னு தெரிஞ்சு கண்டிக்காம விட்டுட்டான் என்ன செய்வார், தவறுலையே நின்றிருப்பார். அல்லாஹ் அவங்க மேலே உள்ள பிரியத்தினால் என்ன செஞ்சான், வகியை உடனே இறக்கி தவறு செஞ்சிடக்கூடாது என் அடியான் காப்பாற்றிட்டான் பாருங்க. இது சாதாரணமான விஷயமாக எடுக்கக்கூடாது. அல்லாஹ் நமக்காக ஒரு சம்பவத்தை நடத்தி தவறிலிருந்து மீட்டு விடுகிறான் என்று சொன்னால் அது அல்லாஹ் நம்மை செய்த கருணை. இப்போ நமக்கு வகி இறங்காது, நல்லா விளக்க, நமக்கு வகி இறங்குமா? இறங்காது. வகி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிஞ்சு போச்சு. நமக்கு சில பிரச்சனை இது மாதிரி நடக்கும். என்ன தெரியுமா, நம்ம ஒரு தவறு செஞ்சுருப்போம், மனிதன் அடிப்படையில் தவறு செஞ்சுருப்போம், அது வெளிப்பட்டுரும். வெளிப்பட்டு அது பிரச்சனையாகி நம்ம கொஞ்சம் மான நஷ்டப்பட்டு கொஞ்சம் நம்ம செஞ்சாமல் இருந்திருக்கணும், இனிமேல் நாம் சேர்க்கக்கூடாது என்ன செஞ்சிருப்போம், இருந்திருப்போம். இதே ஒரு சின்ன தப்பாக தான் இருக்கும். நம்ம கண்ணுக்கு எதிர பார்ப்போம், பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவன் தெரிஞ்சு சரி, அவன் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் கிரிமினல் வேலைன்னு தெரியும், திருட்டுத்தனம் தெரியும், ஒழுக்கங்கட்ட செயலும் தெரியும், அக்கிரமம் தெரியும், அடுத்தவங்க சொத்தை எடுக்கிறான்னு தெரியும். ஆனால் அவன் எதுலேயுமே மாட்ட மாட்டான். நாம் என்ன முடிவுக்கு திரும்ப வருவோம், என்ன இது, நான் சின்ன தப்பு செஞ்ச மாட்டிக்கிட்டேனே, இவெல்லாம் மாட்ட மாட்டேக்கானுங்க. இங்கே தான் நமக்கு மார்க்க அறிவு என்பது உதவி செய்யும். எப்படின்னா விளங்கிக் கொள்ளணும், அல்லாஹ் அவனை கைவிட்டு விட்டார். யார் தவறு செய்யும் போது காட்டி கொடுக்காமல் அது மீண்டும் மீண்டும் பாதுகாக்கப்படுகிறதோ அல்லாஹ் அவனை தவறிலேயே நீட்டி விட்டான். நான் தவறில் கை வச்சோன்னு அல்லாஹ் செஞ்சான், கரண்ட் சாக்கு கொடுத்து வெளியேற்றிட்டான். இனிமேல் நான் தவறு செய்வேனா மாட்டேன். அப்போ அல்லாஹ்வுடைய கண்காணிப்பில் நேரடி அருளில் நான் இருக்கிறேன் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை விட்டுப்பட்டு நல்லதுக்கு காலம் இல்லைன்னு செஞ்சக்கூடாது, வசனங்களே பேசக்கூடாது, அது தப்பு. ஒரு மூமியினுடைய பார்வையே வேறு, மூமியினுடைய அறிவு ஆற்றலுமே வேறு. ஏன்னா நமக்கு பாடத்திட்டம் இருக்குது, அல்லாஹ்வுடைய பாடம் இருக்குது, அல்லாஹ் தூதருடைய பாடம் இருக்குது, அதை புரிந்து கொண்டு வாழ்ந்த பெருமக்கள் சஹாபா பெருமக்களுடைய பாடம் இருக்குது. அதையெல்லாம் படித்து நம்மை மீண்டும் மீண்டும் புடம்போட்டு தங்கமாக மாற்றிக்கொள்வதற்காக இந்த செய்திகளை நாம் தொடர்ந்து படிக்க வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் இது போன்ற சிறந்த காரியங்களை உணர்வுபூர்வமாக உணர்ந்து, அறிவுபூர்வமாக உணர்ந்து, அதை நடைமுறைப்படுத்தி நல் அமல்களாக்கி அல்லாஹ்விடத்தில் நற்கூலி பெறுவதற்கு தகுதியுடைய மக்களாக உங்களையும் என்னையும் நம் குடும்பத்தார்களையும் ஈமான் கொண்டு அனைவரும் ஆக்கிரவான் என்று பிரார்த்தித்து முதல்வரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர தோவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அந்த மூன்றாவது உறுதி செய்த விஷயம் என்னவென்று சொன்னால், எவர் அல்லாஹ்வுக்காக பணிவாக உள்ளாரோ அவரின் தகுதியை அல்லாஹ் உயர்த்துகின்றான். அதாவது தரஜானே வருது, அவரோட பதவிகளை தகுதியை இருக்கிறத விட அந்த செஞ்சிருவான், உசத்திடுவான் அல்லாஹ்வுக்காக பணிந்தால். இதில் வந்து இது இந்த ஒரு விஷயமே ஒரு ஜும்மாவுக்கு நீளமாக எடுத்துகிட்டு போகக்கூடிய பெரிய சப்ஜெக்ட் இருந்தாலும் இந்த மூன்றும் ஒரே ஹதீஸ்குள்ள வர்றதுனால மிக சுருக்கமாக இரண்டாவது என்பதால் சொல்லி முடிக்கிறேன். எப்போ ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்காக பணிவாக ஆகுவான் என்று சொன்னால், அவன் தன்னை பெரிய லெவலில் வசதிக்கிட்டு நான்லாம் பெரிய ஆள் என்று நினைக்கவே மாட்டான் தெரியுமா. ஒருத்தன் ரொம்ப சிம்பிளாக எளிமையாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரி மனிதர்கள் தான் அல்லாஹ்வுக்காக தங்களை தாழ்த்தி கொள்வார்கள். நல்ல விளைவிக்கணும். உதாரணமாக அல்லாஹ்வோட தூதரை போருக்கு போயிட்டு திரும்பி வரும் பொழுது, இது வேற ஒரு விஷயத்துக்காக இந்த ஹதீஸை சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடத்துல ரொம்ப பொருந்தும். அதில் எல்லோரும் சேர்ந்து தங்கியிருக்கிறாங்க ஒரு இடத்துல, சமைக்கணும். சமைப்பதற்காக ரெடி பண்ணுதாங்க, அடுப்புகள்லாம் கூட்டுதாங்க. அப்போ யார் யாருக்கு என்னென்ன வேலை பிரித்து கொடுப்பது எல்லாம் வந்து சொன்னாங்க. இப்போ எனக்கு ஒரு வேலை தாங்கப்பா. என்னென்ன எல்லாம் வந்து நீங்களா வேலை பார்க்க போறியா, நான் போய் விரவாத மறக்கிட்டு வரேன் நான். இது வந்து சும்மா சுவாரஸ்யமான செய்தி இல்லைங்க, இதில் பாடம். அவங்க யார்? அகில உலகத்துக்கும் அருள் கொடை ஒன்று, இறுதியாக வந்து இறை தூதர் ரெண்டு, இறுதி வேதம் அருளப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு நபி, மாபெரும் நபி, இறை தூதர். அந்த சமுதாய மக்கள் அவர் சொன்னால் உயிரையும் கொடுப்பார்கள். அப்பேற்பட்ட பெருந்தலைவர், உண்மையாளர். அவங்க பாட்டுக்கு ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கலாமா இல்லையா? என்ன சொன்னாங்க? எனக்கு ஒரு வேலை கொடுங்க, நானும் செய்கிறேன். இதுதான் தான் யார் என்பதை விட தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை முன்னிலைப்படுத்துறது. இதற்குள்ள பெரிய பாடம் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் என்ன செய்வாங்க தெரியுமா? அல்லாவோட தூர வேலையெல்லாம் செய்வாங்க, இந்த சிம்பிளாக எடுத்து போட்டு போயிடுவாங்க. எந்த செய்தியையும் சிம்பிளாக எடுக்க உடைங்க, அணுவை உடைச்சா தான் என்ன கிடைக்கும்? உள்ள புரோட்டான் நியூட்ரான் வெளியில் வரும். அணுவை பகுக்கணும். அணுவை பகுக்கவில்லைன்னா அணு அணுவாகத்தான் இருக்கும். அணுவின் ஆற்றல் வெளிப்படும் எப்பொழுது தெரியுமா? அணுவை பகுக்கும் பொழுது தான், அதை உடைக்கும் பொழுது தான். அதுபோல் அல்லாவின் தூதருடைய சொல்லும் செயலும் அல்லாவினுடைய சொல்லாக இருக்கட்டும், அதை உடைத்து பகுத்து பார்க்கக்கூடிய அந்த செயலை செய்யும் பொழுது தான் நமக்கு பாடங்கள் கிடைக்கும். அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அந்த விஷயம் அழகான விஷயம். நான் பெரிய ஆள்லாம் இல்லைப்பா, நான் உங்களை போல ஒருத்தன் தான், நானும் உங்களில் ஒருவன், எனக்கும் வேலை தாங்க என்று வேலை பற்ற செய்தி.